இன்றைக்கி நான் வந்திருக்கிற இடம் சென்னை குரோம்பேட்டையில் இருக்கிற போத்தீஸ் ஸ்வர்ண மஹால். நமக்கு பக்கத்தில் இது இருக்கிறதுனால அடிக்கடி இந்த போத்தீஸுக்கும் சரவணா ஸ்டோருக்கும் போயிட்டு வருவோம். இதுதான் எங்களுக்கு டிமார்ட்டும் சரி, அதுவே ஹோம் சென்டரும் சரி, இது ரெண்டுமே தான் எனக்கு. இங்கே தான் நான் எல்லா வீடியோவையுமே நான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். எங்கள் வீட்டில் ஒரு கல்யாணம் அப்படிங்கிறதுனால போத்தீஸுக்கு bridal blouse வாங்குறதுக்கும் பட்டு saree வாங்குறதுக்காகவும் வந்திருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ பார்க்குற இந்த புடவை எல்லாமே உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீ போட்டிருக்கிறாங்க. எல்லா சாரியுமே இங்கே ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீ தான் இங்கே போட்டிருக்கிறாங்க. இதோட விலையை பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இதோட விலை. நம்ம இதில் தனியாக ஒரே ஒரு saree வேணும்னாலும் எடுத்துக்கலாம். அப்போ ஒரு saree வாங்கும்போது ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா அதோட விலை வரும் உங்களுக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு புடவை வாங்கினோம்னா ஒரு புடவை நம்ம எக்ஸ்ட்ராவாக ஃப்ரீயாகவும் நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு saree எடுத்துக்கலாம். தனியாக வேணாலும் நம்ம ஒரே ஒரு saree மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ பார்க்குற எல்லா கலருமே ரொம்ப அழகான கலராக தான் இருக்குது. இப்போல்லாம் உங்களுக்கு பார்ட்ரு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி டார்க் கலரில் இல்லாமல் லைட் கலராகவே பார்ட்ரு கொடுத்துருக்குறாங்க. டார்க் கலர் சாரீக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி லைட் கலரில் பார்ட்ரு கொடுத்துருக்குறாங்க. எல்லா கலருமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நான் இந்த தடவை ரெண்டு பெருநாளைக்குமே க்ரீன் கலரில் உள்ள saree தான் வாங்கிட்டேன். இதுலேயும் பார்க்குறது எல்லாமே எனக்கு க்ரீன் கலர் தான் நல்லா இருக்கிறது மாதிரி எனக்கு வருது. இப்போ பாருங்கள், இந்த ரெட் கலரில் இந்த மாதிரி ஒரு லைட் கலரில் பார்ட்ரு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு இந்த புடவையுமே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. பட்டு saree இந்த மாதிரி ஃபேன்சி saree கலெக்ஷன்லாம் இந்த போத்தீஸில் வாங்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். துணியும் நல்லா தரமாக இருக்கும். அவ்வளோ உங்களுக்கு கலெக்ஷன் வச்சுருப்பாங்க. நல்லா நீட்டாக உங்களுக்கு அடுக்கி வச்சுருக்கிறதுனால அதை பார்க்கும்போதே நமக்கு அப்படியே வாங்கணும் போல தான் இருக்கும். நமக்கு கலைஞ்சி கிடக்கும்போது அதை பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் எரிச்சலாக இருக்கும். அப்படியே உள்ளேருந்து நம்ம எடுக்கிறது மாதிரி இருக்கும்போது நம்ம வாங்கவே நமக்கு தோணாது. இந்த மாதிரிலாம் அழகழகாக நமக்கு அடுக்கி வச்சுருக்கும் போது அதை பார்த்து எடுக்கணும் போல் தோணும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா காப்பர் ஜரிலையும் கொடுத்துருக்குறாங்க, உங்களுக்கு சில்வர் ஜரியும் கொடுத்துருக்குறாங்க, கோல்டு கலர் ஜரியும் கலந்து கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே உங்களுக்கு புடவை சூப்பராக இருக்குது. இப்போ இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னாக்கா சாஃப்ட் காட்டன் சில்க்ஸ் தான். எல்லாமே உங்களுக்கு லைட் வெயிட்டாக இருக்குது. பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது கலர்லாம் உங்களுக்கு. இதுக்கு லைட் கலருக்கு டார்க் கலர் பார்ட்ரு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இதெல்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ எல்லா சேரீக்குமே உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. அதனால் கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்க கூட நம்ம ப்ளவுஸை வெட்டாமல் நம்ம அப்படியே இந்த புடவையை கட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சுட சுட கேசரி கிண்டி நெய் வாசம் மணக்க அப்படியே எல்லாருக்குமே கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியே இந்த தொன்னை வாசத்துக்கும் இந்த கேசரி வாசத்துக்கும் கொண்டு வந்து வச்ச வேகத்திலேயே உங்களுக்கு அப்படியே சட்டியே காலி ஆயிடுச்சு பாருங்கள். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நானும் கேசரியை சாப்பிட்டு முடிச்சுட்டு புடவையும் எடுத்து முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த புடவையை பாருங்கள், அப்படியே ஒரு ஜோதிகா புடவை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான கலரில் ரொம்ப சாஃப்டான ஒரு பட்டு saree இது.
இது லைட் பிங்க் கலரும் கோல்டு கலரும் கலந்தது. இதோட விலையை பார்த்தீங்கன்னாக்கா நாலாயிரத்தி எட்நூறுரூவா இதோட விலை. ஆனால் இது நான் வாங்கலைங்க, வேறு யாரோ வாங்கியிருக்கிறாங்க. ஜோதிகா சாரீ அப்படின்னு கேட்டாவே இவங்க மூணு ரேஞ்சில் புடவையை காமிக்கிறாங்க. தொள்ளாயிரம் ரூபாய்க்கும் புடவை இருக்குது, ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கும் இருக்குது, இந்த மாதிரி ஐயாயிரரூவா ரேஞ்சிலையும் புடவை இருக்குது உங்களுக்கு. ஆனால் விலை கம்மியாக உள்ள புடவை வாங்கலை நான். இந்த மாதிரி வாங்கினா நம்ம இந்த மாதிரியான ஒரு சாஃப்டாக உள்ளது தான் வாங்கினேன். அதாவது நடித்தா ஹீரோயினாக தான் நடிக்கணும், ஹீரோயினுக்கு ஃப்ரெண்டாவோ அவங்களுக்கு அக்காவாவோ நடிக்கக்கூடாது. அதனால் அந்த மாதிரியான உள்ள கொள்கையில் இருக்கிறோம், அதை விட்டுருவோம் நம்ம. இப்போ இப்போ நம்ம வாங்கின சாரியை பாருங்கள், பீகாக் கலரில் சாரீ. நம்ம பார்ட்ரு பார்த்திங்கன்னா முந்தானையும் பார்டரும் உங்களுக்கு ராணி பிங்க்குன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு டார்க் கலரில் ரோஸ் கலரில் உள்ளது இந்த பார்ட்ரு. இப்போ குஞ்சம் கட்டுறதுக்கு கொடுத்துருக்குறோம். இவங்க இந்த மாதிரி கட்டுறதை பாருங்கள். ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தெருவில் பாத்திரத்துக்கெல்லாம் பெயர் போடுறதுக்காக அவங்க வருவாங்க. எல்லா பாத்திரத்துக்கும் பெயர் போடுறதுக்கு இப்போ இன்சியலோட பெயர் போட்டு கொடுத்துருவாங்க. அதனால் ஒரு பத்து பாத்திரம் அவங்க வெட்டி முடிச்சுட்டு அவங்க ஒரு இரநூறு முந்நூறுன்னு பணம் வாங்கிட்டு போயிடுவாங்க. அதுவே உங்களுக்கு செருப்பு தைக்கிறதுக்கு ஆள் வருவாங்க. அதே ஒரு அஞ்சு செருப்பு அவங்க தைச்சி முடிக்க காட்டியும் ஒரு அரை நாள் ஆகிடும். அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு செருப்பு தைப்பாங்க. ஒரு நூறுரூவா கூட அவங்களுக்கு கிடைக்காது. ஆனால் இவங்க கற்றுக்கிட்ட தொழில் அப்படி, அவங்க கற்றுக்கிட்ட தொழில் அப்படி. அதே மாதிரி இந்த புடவைக்கு குஞ்சம் போடுற வேலையை பாருங்கள். ஒரு புடவைய நெய்கிறவங்க மிஷினில் நூலை அடுக்கி வச்சு அவங்க ஒரு புடவைய நெஞ்சு எடுக்கிறதுக்குள்ளே அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி பிரித்து போடும்போது டக்குன்னு வெட்டிட்டு அவ்வளோ நூலையும் சரசரன்னு பிச்சு எரிஞ்சிடுறாங்க. இப்போ இந்த குஞ்சம் கட்டலைனாக்கா இந்த புடவை அழகாக இருக்காது. அதனால் இந்த குஞ்சத்தையும் அவங்க கட்டியே கொடுத்துட்றாங்க. இவங்களோட வேலை அப்படி, அவங்களுடைய வேலை அப்படி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சாரீக்கு உங்களுக்கு இந்த முந்தான கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் பிட் இருந்தது. அதனால் இப்போ இதுக்கு ஆரி ஒர்க்கில் ப்ளவுஸ் எடுக்கலான்னு சரவணா ஸ்டோர் தான் வந்தேன். இப்போ இது சேம் கலராக இருக்குது அப்படின்னு இவங்க கொடுத்தாங்க. இப்போ இதுதான் உங்களுக்கு ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குது, சேம் கலரில் போடுறது அப்படின்னாங்க. ஆனால் இது எனக்கு மேட்ச் ஆகுறது மாதிரி இல்லை. இப்போ பாருங்கள், இந்த கலர் பாருங்கள், கரெக்டாக சூட் ஆகுது. ராணி பிங்க் கலரு ஃபுல்லாக உங்களுக்கு மெஷின் எம்ப்ராய்டரி தான், ஜம்கி ஒர்க்கோட சேர்த்து கொடுத்துருக்குறாங்க. ஆரி ஒர்க்கும் இதில் கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாக உங்களுக்கு ஹெவி ஒர்க்காக தான் இருந்துச்சு. விலையை பார்த்தீங்கன்னாக்கா நானூறுரூவா தான் போட்டிருக்கிறாங்க. முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா இதோட விலை. ஆனால் இந்த விலைக்கு ரொம்ப ஒர்த்தபுள்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இதில் டிசைன் ஒர்க்கு உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இது பரவாயில்ல, இதையே நம்ம இப்போ செலக்ட் பண்ணிக்குவோம். அவங்க காட்டுறது பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி உள்ள ப்ளூ கலர் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இதை வாங்கிக்கங்கண்டாங்க. இது பார்த்திங்கன்னா கை எனக்கு ரொம்ப கட்டையாக இருக்குது. இந்த மாதிரி உள்ளதெல்லாம் நான் போட மாட்டேன், அதனால் இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். இதுவே உங்களுக்கு இந்த மாதிரி கை ஷார்ட்டாக போடுறவங்க விலை கம்மியாக தான் இந்த ப்ளவுஸ் கொடுத்துருக்குறாங்க. இரநூறுவா தான் இதோட விலை. உங்களுக்கு இரநூத்தி பதினெட்டு ரூபாயோ என்னவோ போட்டிருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு அந்த ப்ளவுஸ். உங்களுக்கு வாங்குறவங்க சரவணா ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா வாங்கிக்கோங்க. இதுவே எனக்கு லைனிங் மெட்டீரியல் எடுத்து கொடுத்து நான் ஒரு தையல் கூலி பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதாரணமாக உள்ள ப்ளவுஸுக்கு இரநூறுவா வாங்குறாங்க. இதுவே லைனிங் ப்ளவுஸுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா வாங்குறாங்க. ஆரி ஒர்க் போட்ட ப்ளவுஸ் பிட்டு பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கே உங்களுக்கு ஐநூறுரூவா வருது. இப்போ இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா கல்யாண பொண்ணு வாட்ஸ்அப்பில் இந்த ஃபோட்டோவை அனுப்பி இதுக்கு ப்ளவுஸ் எடுக்க சொல்லியிருந்தாங்க. ரெடிமேட் ப்ளவுஸு. இதுக்கு இந்த ப்ளூ கலரில் அவங்களுக்கு ப்ளவுஸ் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதே ப்ளூ கலரில் அவங்க கேட்ட கலர்லேயே ப்ளவுஸ் நிறைய இருந்துச்சு. ஆரி ஒர்க் போட்ட ப்ளவுஸ் நிறையா இருந்துச்சு. அதுவே உங்களுக்கு ஜர்தோசி ஒர்க் கொடுத்த ப்ளவுஸும் இருந்துச்சு. ஹெவி ஒர்க்காகவும் கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட் குவாலிட்டியில் இருக்கிற சில்க் காட்டன் மெட்டீரியல் தான் இந்த ப்ளவுஸ் எல்லாமே உங்களுக்கு. இது எல்லாமே ஃபுல்லாக உங்களுக்கு அப்படியே ஜர்தோசி ஒர்க்கு தான் இது கொடுத்துருக்குறாங்க. இதோட விலை ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்குது. ஒவ்வொரு ப்ளவுஸும் விலைக்கு தகுந்தது மாதிரி உங்களுக்கு ஒர்க்கு கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே நல்ல ஹெவி ஒர்க்காக கொடுத்துருக்குது. இது பார்த்திங்கனாக்கா மெஷின் எம்ப்ராய்டரி மாதிரி போட்டிருக்கிறாங்க. இதோட விலை அந்த ரேஞ்சுக்கு இல்லை, அதை விட கொஞ்சம் கம்மியான விலையில தான் இருந்துச்சு. ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா போட்டிருந்தாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாக மெஷின் ஒர்க்கு தான். அதனால இதோட விலை கொஞ்சம் கம்மியாக போட்டிருப்பாங்க. இதுவே உங்களுக்கு ஆரி ஒர்க்கெலாம் போட்டிருந்தாங்கன்னாக்கா விலை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. இந்த வீடியோவில் கூட உங்களுக்கு அவ்வளோ சைனிங்காக தெரியல. ஆனால் நேரில் இந்த ப்ளவுஸ் எல்லாமே நல்ல ஷைனிங்காக தரமாக இருந்துச்சு. இந்த ப்ளவுஸு காசு கொடுத்தாலும் உங்களுக்கு தரமாக இந்த மாதிரியான ஒரு ப்ளவுஸெல்லாம் வாங்கலாம். இதெல்லாம் வெளியில் நம்ம ஆரி ஒர்க் பண்ண கொடுத்தாலும் விலை உங்களுக்கு ஜாஸ்தியாக தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு இது தைக்கும்போது உங்களுக்கு நமக்கு கழுத்து முதுகு எல்லாமே சரியான வலி வந்துடும். இந்த ப்ளவுஸில் ஃபுல்லாக உங்களுக்கு பீட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அது கூடவே ஜர்தோசி கொடுத்துருக்குறாங்க. ஜம்கியும் சேர்த்து கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக இருக்குது இந்த ப்ளவுஸு. இதுக்கு க்ரீன் கலரும் இந்த சாரீக்கு மேட்சாக இருந்துச்சு. இந்த க்ரீன் கலர் பார்த்திங்கனாக்கா வெயிட்டே இல்லை, வெயிட்லெஸ்ஸாக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு இந்த க்ரீன் கலரும் பார்க்குறதுக்கு. இதுவுமே உங்களுக்கு மெஷின் ஒர்க்கு தான் கொடுத்துருக்குறாங்க. இதோட ரேஞ்சும் ஆயிரத்தி ஐநூறுரூவா இந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. இதோட விலை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ இந்த க்ரீனை பாருங்கள், ஒரிஜினல் சில்க் மெட்டீரியல் இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல்லாக உங்களுக்கு ரெண்டு கைக்கும் இந்த மாதிரி ஒரு அகலமான பார்ட்ரு மாதிரி கொடுத்து பண்ணியிருக்கிறாங்க. கழுத்தில் மின் பக்கமும் உங்களுக்கு இந்த மாதிரி அதே அளவில் உள்ள பார்டர் மாதிரி வந்துடுது. பின் பக்கமும் உங்களுக்கு சேமாக உங்களுக்கு ஹெவி ஒர்க்கே அதுலேயே கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள். இந்த மாதிரியான சில்க் மெட்டீரியல் ஒரு மீட்ரு பார்த்திங்கன்னா நம்ம தனியாக வாங்கினா ஆயிரத்தி இரநூறுவா போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி ப்ரைடல் ப்ளவுஸ்லாம் ஆரி ஒர்க் பண்ணுறதுக்கு தனியாக நம்ம இந்த மாதிரி ஃபேஷன் டிசைனரை பார்த்து இந்த மாதிரி கொடுத்து நம்ம தச்சு வாங்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். சில சமயம் நமக்கு ஃபிட் ஆகலை அப்படின்னாக்கா ரொம்ப கஷ்டமாக போயிடும். இதோட விலை பார்த்திங்கனாக்கா ஐயாயிரத்தி நூறுரூவா போட்டிருக்காங்க. இதே மாதிரி மெட்டீரியல் உங்களுக்கு ஃபுல்லாக கை ஃபுல்லாக உங்களுக்கு ஒர்க்கு கொடுத்ததே அதுவே உங்களுக்கு மூவாயிரரூவா போட்டிருந்தாங்க. இந்த மெட்டீரியல் மட்டுமே. அதை வாங்கி நம்ம நம்ம நல்ல டைலர் நமக்கு கிடைச்சாங்க அமைஞ்சாங்க அப்படின்னாக்கா தைக்கவே கொடுத்துடலாம். இதோட விலை ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. இதுவும் full work, heavy work, sequence work கொடுத்துருக்குறாங்க. எம்ப்ராய்டரி ஒர்க்கு தான் ஃபுல்லாக. எம்ப்ராய்டரிலேயே சீக்வன்சி எம்ப்ராய்டரியும் ஜம்கி ஒர்க்கும் ஜர்தோசியும் சேர்த்தும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ அடுத்ததாக பார்க்க போகிற இந்த ப்ளவுஸை பாருங்கள். அப்படியே காப்பரில் அவ்வளோ சூப்பராக அந்த கலரில் இருக்குது, காப்பர் கலரில். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த ஜோதிகா சாரிக்கு இந்த ப்ளவுஸு நல்லா செட் ஆகும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இந்த ப்ளவுஸ் டபுள் கலரில் ஷைனிங்காக அப்படியே நல்ல ஷேடாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதோட விலை ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. இந்த ப்ளவுஸுக்கு அதுலேயே சேம் கலர்லேயே அவங்க ஒர்க்கு கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் நான் காமிக்கிறது பார்த்திங்கன்னா நீங்கள் ப்ளவுஸ் வாங்கணுன்னு பிரியப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி போத்தீஸில் நீங்கள் எல்லா கலருக்குமே உங்களுடைய பட்டு சேரீயை எடுத்துகிட்டு வந்து இங்கே அப்படியே நீங்கள் வாங்கி எடுத்துகிட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு அப்படியே கச்சிதமாக நமக்கு அவ்வளோ சூப்பராக சூட் ஆகும். இந்த மாதிரி ரெடிமேட் ப்ளவுஸ் வாங்கும்போது நான் எப்போதுமே என்னோடய ஒரு ப்ளவுஸை எடுத்துகிட்டு வருவேன். அதை பார்த்துட்டு அளவு கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்து அதே சைஸில் நான் வாங்கி எடுத்துருவேன். அப்படி இல்லைனாக்கா நம்ம போடுற ப்ரா சைஸுக்கு முப்பத்தி ஆறு அப்படின்னாக்கா ஒரு நாலு இன்ச்சு கொஞ்சம் அதிகமாக வாங்கிக்கோங்க. ரெண்டு இன்ச்சு அதிகமாக வாங்குறத விட நாலு இன்ச்சு அளவு அதிகமாக வாங்கிக்கோங்க. நீங்கள் அதுக்கப்புறம் அதை அல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. கடைசியாக நான் வாங்கின ப்ளவுஸு இந்த மாதிரி உள்ள ப்ளூ கலரில் ரெண்டு கலரை எடுத்து காமிச்சிருந்தேன். அவங்க அதில் ஒரு கலர் அவங்க சூஸ் பண்ணிட்டாங்க. அந்த கலரையே நான் வாங்கிட்டேன். இதோட விலையை பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா போட்டிருந்தாங்க. இதே கலரில் ஒரு பொண்ணு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வந்து அதையே வாங்கிட்டு போயிட்டாங்க. கடைசியாக எங்கள் வீட்டு பிரைடல் சூஸ் பண்ணது இந்த ப்ளவுஸ் தான். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா நெக்கில் எந்த மாடல் கொடுத்துருக்குறாங்களோ அதே மாடல் தான் ப்ளவுஸில் கீழ் பக்கமும் கொடுத்துருக்குறாங்க. கையிலையும் உங்களுக்கு ஃபுல்லாக கொடுத்துருக்குறாங்க. ப்ளவுஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒர்க் பண்ணது மாதிரி இருக்குது. நான் வாங்கியிருந்த சாரியும் நான் வாங்கியிருந்த ப்ளவுஸும் அதே மாதிரி பிரைடலுக்கு வாங்கியிருந்த ப்ளவுஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?